வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 1/12/2025. இந்த நாளில் இரவு 7:01 வரைக்கும் ஏகாதசி திதியும் அதற்கு பிறகு துவாதசி திதியும் காணப்படுது. இரவு 11:19 வரைக்கும் ரேவதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரமும் காணப்படுது. நாள் முழுவதும் வியதிபாத நாமயோகம் காணப்படுது. காலையில் 8:21 வரைக்கும் வனுசைக்கரணமும் இரவு 7:02 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்க, அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி போக இருக்கிறவங்க நீங்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 6:15 முதல் 7:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 7:35லிருந்து 9:03 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 10:31லேருந்து 11:59 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 1:28லேருந்து 2:26 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகாதசி திதி இருக்குது. அதுவும் வந்து இந்த இதில் வந்து புதிதாக ஏதாவது தொழில் வியாபாரம் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் அடகு வைக்க சூழ்நிலை வந்துடும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா வியதிபாத நாம யோகம். இந்த வியதிபாத நாம யோகம் இருக்கிறனால எந்த ஒரு நல்ல காரியமும் செஞ்சிடாதீங்க. தொழில் மட்டும் இல்லை, எந்த ஒரு நல்ல காரியமும் செஞ்சிடாதீங்க. இந்த நாளில் ஒரே ஒரு விஷயந்தான் செய்யணும். மாதத்தில் 4 நாளில் இதுவும் ஒரு நாள். உணவு தானம், நீருடன் உணவு தானம் கொடுக்க வேண்டிய நாள் அதுதான் இந்த நாள். அப்போ நீருடன் உணவு தானம் கொடுக்கறதுக்குரிய நாள் இந்த நாள். அப்போ இந்த நாளை நீங்கள் வந்து நீருடன் உணவு தானம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்தலாம்.
வேறு எந்த விஷயம் செய்யாதீங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய அருள் ஆசி கிடைக்கிறதுக்கான வழி இந்த நாளில் இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்பவுமே உங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். அதில் முக்கியமான விஷயந்தான் நான் சொல்கிறது பொது பலன் தான். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்த போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ எப்படி வழி நடத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா முதல்ல உங்களுக்கு சில அறிவு வேணும். சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா உங்களுடைய ராசியை பற்றி, ராசி ஜன்ன ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும். அதில் முக்கியமானது லக்னம் என்ன, லக்னம் தான் உயிர். லக்ன பலனை வச்சு தான் சொல்லும்போது அப்போ முதலாவது லக்னத்தை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ராசி, உடல் மனம் சார்ந்த விஷயம். நான் பலன் சொல்லும்போது லக்ன பலனையும் கேளுங்க, ராசியோட பலனையும் கேளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னோர்கள் வழி வழியாகவே இந்த ஜாதகங்களை வந்து கொண்டிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டில் தான் வந்து தொலைநோக்கி கருவி டெலஸ்கோப்புங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த விஞ்ஞானத்துறை கோள்கள் எங்கே இருக்குது, சூரியன் எப்படி நகருது, எவ்வளோ வேகத்தில் நகருது, அதனுடைய கதிர்வீச்சு எப்படி, உலகத்தை சுற்றி என்னென்னு இருக்குது எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. வசிஷ்ட அருந்ததி நட்சத்திரம், அருந்ததி நட்சத்திரம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் இருக்குது, திருமணத்தின் போது நம்ம செய்வோம். அது இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த காலத்திலேயே டெலஸ்கோப்பெல்லாம் இல்லாத காரியம், தொலைநோக்கியெல்லாம் இல்லாத காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. கண்ணை மூடிட்டு எழுதுனாங்களா? இல்லை. அன்னைக்கு எழுதின ஆக்கள் யார் அப்படின்னா சித்தர்களும் மகான்களும் எழுதுனாங்க. அவங்களுக்கு இருந்த ஞான அறிவை வச்சு அந்த அறிவைத்தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ விஷயங்கள் வந்து இது பொய்யான விஷயம் இல்லை, சரியான விஷயத்தை கொடுக்குறோம். அதை எப்படி எந்த நபர் கொடுக்குறாரு, நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்ளுகிறீங்கன்ற பொறுத்து தான் இந்த விஷயங்கள்லாம் அமைஞ்சிருக்கு, இந்த பலன்கள்லாம். அப்போ லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ராசியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு தசையோ புத்தியோ சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு மகாதிசையில் ஒரு புத்தி கர்மன புத்தி அல்லது ஊழ்வினை புத்தி அப்படின்னு இருக்குது, அந்த நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு சரியாக வழிகாட்டக்கூடியதாக இந்த பலன்கள் இருக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாளாகவே ஒரு சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. அது கடன் சிக்கலாக இருக்கலாம், ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டியிருப்பீங்க. அதுலேருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வெளிவந்த ரிலீஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அப்படி ஒன்று கிடைச்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. இல்லாட்டி ஒரு சுதந்திரம், ஒரு விஷயத்தில் அடைப்பட்டிருந்து வெளியே வந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நோய்கள் நொடிகளில் இருந்தீங்க கூட அதுலேருந்து வெளியே வர்றது, போகக்கூடிய தலையோடு போகக்கூடிய ஒரு விஷயம் வந்தால் கூட அது தலைப்பாகையோட போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், உங்களுடைய உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், முக்கியமாக கணவன் அல்லது மனைவி இங்கே இருக்கலாம், பங்குதாரர்கள் இருக்கலாம். அதாவது அங்கேருந்து ஒரு இன்வெஸ்டர், முதலீட்டாளர் அப்படிங்கிற ஒருத்தர் கடற்கறந்துரு. இவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களோட பேசும்போது இன்றைக்கி ஒன்று அவதானமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு செலவை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். ஆலோசனை பண்ணிவிட்டு அந்த செலவை செய்யுங்க. இல்லைன்னா அது நஷ்டமாகவோ வீண் விரயமாகவோ போயிடும். ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு உடல்நிலையில் சில கோளாறுகள் இல்லைன்னா உடல் உபாதைகள் இருக்கலாம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றியமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே வந்து ஆழ் மனசு ஆசைகள் எல்லாம் நிறைய இருக்கும். இதை செய்யணும், அதை செய்யணும், ஒரு தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, பணம் ரீதியாக, உடை ரீதியாக, உபகரணங்கள் ரீதியாக, நபர் ரீதியாக, உறவுகள் ரீதியாக அதெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீண்ட நாளாக ரெண்டாவது திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அதுக்கான பேச்சுவார்த்தையில் இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த பணவரவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள், அவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நன்மைகளையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு போது முக்கியமாக நான் சொல்கிற விஷயங்களில் இந்த 3 பேர் சம்மந்தப்பட்டிருப்பீங்க. ஒன்று, நீங்கள், உங்களுடைய தந்தை அல்லது உங்களுடைய மகன்.
மூணு பேர்டையும் இது சம்மந்தப்படுத்தி பார்க்கணும். அதாவது தொழில் அல்லது வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரெண்டாவது கல்வி சார்ந்த விஷயங்கள், அடுத்தது உங்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்கள். இவ்வளோ விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு கொண்டாட்டத்துக்கு போகிறோம், களியாட்டத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு சொத்து விஷயத்தை பற்றி பேச போகிறோம்லாம் இன்றைக்கி அதுக்குரிய நாளில் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். இந்த மூணு பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது கல்வி சார்ந்த விஷயம், அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களை எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. மூணாவது, வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, குடும்பம், வேலை, தொழில் அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு விஷயம் எடுக்க போகிறோன்னா இன்றைக்கி அதுக்குரிய நாளில் வீடை மாற்றுவோமா, வீடுகளை புனரமைப்பு செய்வோமா, பழுது பார்ப்போமா, கணவன் மனைவி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது ஒரு முடிவு எடுப்போமா, அதெல்லாம் இன்றைக்கு வேண்டாம். இன்றைக்கி அமைதியாக இருந்தீங்கன்னா என்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சூரிய பகவான் குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத சில உங்களுடைய முயற்சினால் பல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டங்கள் தேடி வரலாம். நோய்களில் இருந்தீங்கன்னா அதுலேருந்து விடுபடலாம். அதிலிருந்து விடுபட்டு ஒரு ஒரு அதாவது உங்களுக்கு ஒரு திருப்தி, நீண்ட நாளாக ஒரு நோயில் அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள், நிறையா உங்களுக்கு தம்பி தங்கைகளோட ஆதரவுகள், உங்கள் முயற்சிக்கெல்லாம் வெற்றி, தந்தை வழி இன்சூரன்ஸ் சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. முக்கியமாக உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது உங்களுடைய கணவன் மனைவி இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள் வந்துச்சுன்னா கடந்து போகிறதுக்கு பாருங்கள். கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் நான் முதலீடு பண்ண போகிறேன், இன்றைக்கு எதுவுமே செய்யாதீங்க. அடுத்தது நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் இவங்க விஷயத்தில் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரண்டாவது குழந்தை விஷயத்துலையும் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கருணநாதன் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களில் கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் அது மூலியமாக எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் உபாதைகள் எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக வைத்தியசாலையை நாடுறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாவ பிரிவினைகள், சொத்து சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் எடுக்கலாம். அதுக்கான ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. குழந்தைக்காக மிச்ச நாளாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்கன்னா அதுக்கான இன்றைக்குரிய நாள் அதுக்குரிய நாளாக இருக்குது. அவர்கள் வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வத்தின் அருள் ஆசையெல்லாம் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் போயிட்டு ஒரு தடவை குலதெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும். காதல் விவகாரங்களில் சில நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள்லாம் உங்களுக்கு இன்றைய நாளில் சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் என் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து, அது அசையும் சொத்தாக இருக்கலாம், அசையா சொத்தாக இருக்கலாம். அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. அதாவது புதிதாக வாங்குறது, விற்கிறது, அதை ஒரு தொழில் நிமித்தமாகவோ அல்லது வருமான நிமித்தமாக ஏதோ ஒன்று அதில் செய்கிறது, அடகு வைக்கிறது, திருப்புறது, பழுது பார்க்கறது, புனரமைப்பது எதையுமே தொடக்கூடாது. கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. அடுத்து கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். கல்வி, அதாவது பாடசாலை கல்வி கற்கிற மாணவர்கள் அவங்களுடைய கல்வி செயற்பாடுகளை கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்மாமன் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் ஒரு தடையும் தாமதமாக இருக்கும். இன்றைக்கு கவலைப்படாதீங்க, உங்களுக்கான நாள் வரும். அந்த நாளில் உங்களுக்கு சிறப்பாக எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். போகிறதுக்கு முன்னாடி ஒரு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி போகிற நபர் இருப்பாரா, போகிற காரியங்கள் சரி வருமான்னு கேட்டு போங்க. இல்லைன்னா வீண் அலைச்சல்கள் ஏற்படும். ஒரு பத்திர பதிவுகளை செய்கிறதுக்கு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமேல் நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி குடும்ப அங்கத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோட தேவையற்ற ரீதியில் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருங்க. முக்கியமாக உங்களுடைய தந்தையுடன் தேவையற்ற ரீதியில் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கொள்ளாதீங்க. உங்களுடைய வார்த்தையை விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஒரு பணம் தேவை இருக்குது, நீங்கள் அதை செய்ய போகிறீங்க இதை செய்ய போகிறீங்கன்னு தந்தைகிட்ட போய் சண்டை பிடிக்கிறது, கையில் இருக்கிற சேமிப்பு இதுகளை கொண்டு போயிட்டு செலவழிக்கிறது, இதெல்லாம் கூடாது. இந்த நாளில் அமைதியும் பொறுமையும் மௌன விரதம் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. இறைவன் அல்லது எங்களுடைய புண்ணிய கர்மா எங்களை ஒரு அதிகாரமான ஒரு இடத்திற்கு அல்லது ஒரு மேலான ஒரு இடத்துக்கு, ஒரு புகழ் நிறைந்த இடத்துக்கு, அந்தஸ்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் எங்களை உயர்த்தி தான் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னைக்கு அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்களோ அந்த நாட்களில் போய் உட்காருங்க. அது அதிகார பொருந்திய நாட்காலியாக இருக்கலாம், கௌரவ பொருந்திய நாட்காலியாக இருக்கலாம், அல்லது அந்தஸ்து பொருந்திய ஒரு நாட்காலியாக இருக்கலாம், அல்லது பணம் போன்ற சொத்துக்களில் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டம் அடித்தோ ஒரு பணம் வரவுகளோ போய் உட்காந்துடலாம். அப்படி இருந்தாலும் எப்பவும் உங்கள் மனசில் அன்பு நிறைஞ்சிருக்கணும். உங்கள் வார்த்தைகளில் அன்பு இருக்கணும். வார்த்தைகளை அதிகாரம் மட்டுமே இருந்துச்சுன்னா அந்த நாற்காலி யாருக்கும் நிரந்தரம் இல்லை. அதில் ஒரு கால் உடஞ்சாலும் நீங்கள் கீழே தான் விழணும். அதனால எப்பவும் புரிஞ்சு கொள்ளுங்க, எங்களை எந்த அளவுக்கு உயர்வுக்கு இறைவன் கூட்டிகிட்டு போகிறாரோ அந்த இடத்துல அன்பும் எங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாரு இறைவன். அதாவது ஒரு ஆங்கில திரைப்படத்தில் ஒரு வாக்கியத்தை நான் வந்து எப்பவுமே மனசில் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அந்த வாக்கியத்தை சொல்லப்பட்டது கிரேட் பவர்ஸ் அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. அதாவது அதிகாரங்கள், ஏதோ ஒரு விஷயம் நம்மகிட்ட வந்து ஒரு கிரேட்டான ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வருதுன்னா அது ரெஸ்பான்சிபிலிட்டியோடு தான் வருதான். அப்படின்னா சில கடமைகளோட தான் நம்மளுக்கு வருது. அப்போ அந்த கடமைகளை நம்ம செய்யணும். இறைவன் நம்மளுக்கு ஒரு பண ரீதியாகவோ அதிகார ரீதியாக கொடுத்துருக்காருன்னா ஏன் கொடுத்துருக்காருன்னு யோசிங்க. அதை மற்றவங்களுக்கு அது மூலயமா நன்மை செய்யுங்க. இது உங்களுக்குரியது இல்லை, இறைவன் உங்களை ஒரு கருவியாக பாவிச்சு அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு, பணத்தை கொடுத்துருக்காரு. அந்த பணம் நீங்கள் திருப்பி கொடுக்க கொடுக்க இறைவன் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார்.
அதே மாதிரி ஒரு அதிகாரத்தில் இருக்கும்போது அன்பை நீங்கள் செலுத்துங்க, சில பேருக்கு நன்மையை செய்யுங்க, அது உங்களுக்கு பல்மடங்காக திருப்பி வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.